நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது சிலந்தி நாயகம், Kiranthi nayagam, பட்டாசு செடி, இப்படி பல்வேறு பெயர்களால் அழைக்கக்கூடிய ஒரு தாவரம். குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் ஒரு விளையாட்டு பொருளாகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதனுடைய விதைகளை எடுத்து கிராமப்புறங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, சின்ன பசங்க அந்த விதையை கொஞ்சோண்டு எச்சில் துப்பி வெயிலில் கொஞ்ச நாளைக்கு காட்டுவாங்க, டப்புன்னு வெடிக்கும். அதனால் இதுக்கு பேர் பட்டாசு செடி, வெடிக்கா பச்சலை, இப்படிலாம் பல பேர்கள் இந்த சிலந்தி நாயகத்துக்கு இருக்குது. சிலந்தி நாயகம், Kiranthi nayagam இது எதுக்காக நம்மளுடைய மரபு வழி மருத்துவத்தில் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, இதனுடைய பெண்களுக்கு வரக்கூடிய இந்த டீனேஜில் வரக்கூடிய முகப்பருக்கள், முகப்பருக்களுக்கு அருமையான ஒரு மருந்து இந்த கிரந்தி Kiranthi nayagam. இந்த கிரந்தி நாயகத்தில் இது வந்து ஒரு ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியல்னு சொல்லுவாங்க. ரெண்டு வகையான ஆல்கலாய்டுகள் இந்த ஆன்டி ஃபங்கல் இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் இருக்குது. இதனுடைய ஆல்கலாய்டுகளை தனித்தனியாக இன்றைக்கி பிரித்து நிறைய ஆயின்மெண்ட்டு, க்ரீம்லாம் மேலை நாடுகளில் தயாரிக்கப்படுது. இது நம்ம வீட்டுகளில் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து ஒரு சும்மா இது ஒரு மழையில் இப்போ நல்லா முளைச்சி எவ்வளோ நல்லா இதில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை Kiranthi nayagam. இப்போ நம்ம பார்க்குறது வந்து நீலப்பூ.